Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு த்ரீ பிஹெச்கே பிளான் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஏரியாவில் த்ரீ பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்கோம். ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் வந்து இருபத்தாறு அடிக்கு நாற்பது அடி தான் இருக்குது. இந்த ஏரியாலேயே வந்து நம்ம த்ரீ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்டேர் கேஸ் எல்லாமே வந்து போட்டு போர்ட்டிகோவோட வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபத்தி ஆறு அடி இருக்குது. அடுத்தது இந்த சைடு டைமென்ஷன் நாற்பது அடி இருக்குது. இந்த ஏரியாவில் ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் தான். இதுலேயே வந்து நம்ம த்ரீ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். போர்ட்டிகோட சைஸ் வந்து பன்னெண்டு அடி ஏழு இன்ச்சுக்கு ஆறு அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் போர்ட்டிகோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து டைம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது அதுலேருந்து வந்து நமக்கு ஒரு சின்ன ஃபோயர் வந்து விட்டுருக்கோம். இந்த ஃபோயர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு டைனிங் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டாய்லெட் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டாய்லெட்டாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து அட்டாச்சு டாய்லெட்டாகவும் இன்னொன்று வந்து காமன் டாய்லெட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ சின்ன காமன் டாய்லெட் இருக்குது. அந்த காமன் டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்டாச்சு பாத்ரூம். அட்டாச்சு பாத்ரூம் வந்து ஏழு அடிக்கு ஒம்பது இன்ச்சுக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா எட்டு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். டைனிங் வந்து வெளியே கொடுத்துருக்கோம். அதனால் வந்து கிச்சன் வந்து எட்டு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து வந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸோ ஒரு பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூமாகவும் இன்னொரு வந்து நார்மல் செகண்டரி பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணோம். ஸோ ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா வந்து சேம் சைஸ் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம் தான் வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இந்த சைஸும் பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து தேர்ட் பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஓப்பனிங் விட்டு இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து காமன் டாய்லெட் வந்து இந்த படிக்கடியில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த காமன் டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஏழு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து டாக் லெக் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த மாதிரி ஏறி அதுக்கப்புறம் திரும்பி மறுபடியும் இப்படி ஏறுற மாதிரி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு விண்டோ பார்த்திங்க அப்படின்னா ஹாலில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடும் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு பார்த்திங்க அப்படின்னா டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் இந்த சைடு பெட்ரூமில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூமுக்கு ஒரு விண்டோவும் இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா டாய்லெட்டுக்கு ரெண்டுக்குமே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு மட்டும் வந்து நமக்கு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து த்ரீ பிஹெச்கே பிளான். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கண்டிப்பாக த்ரீ பிஹெச்கே வேணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து டைமென்ஷன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக வரக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.